ஹாய், நான் இமானுவேல். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா maravamangalam அப்படிங்கிற ஒரு ஊரில் ரெண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான நெடுங்கல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. maravamangalam அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய அளவினால கல் வந்து நட்டப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளருக்கும் தகவல் தெரிஞ்சிருக்கு. ஒரு காட்டுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா maravamangalam அந்த ஊர் பக்கத்தில் இருக்கிற காட்டுப்பகுதியில் ஒரு பெரிய பெரிய அளவிலான கல்லுகளை வந்து நட்டப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து ஆய்வாளருக்கும் தகவல் தெரிஞ்சிருக்கு.
கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், நான் வாசமாயிருக்கத்தக்க ஆலயத்தை நீங்கள்
அதை வந்து அவங்க ஆய்வு பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமையான நெடுங்கல் அப்படின்னு தெரிய வந்திருக்கு.
நானோ பேதகு மரங்களால்
இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடி உயரமும் மூணு அடி அகலமும் இருக்கிற ஒரு கல். அது மட்டும் இல்லாமல் வந்து
அருமையான வீடுகளில்
கீழ்ப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பகுதி அஞ்சு அடி அகலத்தில் வந்து இருக்குது.
இப்படி சொல்ற கோடிக்கணக்கான கோடி கோடியான கோடி வீடு
இந்த கல் எல்லாமே கிழக்கு நோக்கி வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
அல்லது நம்ம கேட்கிற வீடுகளை வாசம் பண்ணுகிறோம்.
இந்த நெடுங்கல் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பெருங்கற்காலம் அந்த ஒரு டைம் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா
கட்டப்பட்ட வீடுகளில் வாசம் பண்றோம்.
இது ஒரு ஈம சின்னமாக இருந்துச்சு. அதாவது இறந்தவர்களை வந்து அடையாளப்படுத்துகிற ஒரு சின்னமாக இருந்திருக்கு. இதான் நெடுங்கல்னு சொல்லுவாங்க. இந்த நெடுங்கலை வந்து பார்த்திங்கன்னா இறந்தவர்கள் நினைவாகவோ இல்லை இழந்தவர்கள் புதைக்கப்படுற இடத்துலையோ வந்து வைக்கப்படுற ஒரு கல். இது வந்து முக்கோண வடிவில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து இந்த கல் வைப்பாங்க. இந்த கல்லு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் வைக்கப்பட்ட அந்த பெரிய அளவு பாறைகளுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா முக்கோண வடிவில் இருக்கிற பாறைகளுக்கு கீழே முதுமுக்கள் தாலி வந்து வச்சுருப்பாங்க.
ஓயாத யுத்தம் எங்க போனால் ஒரு பக்கம் அந்த
இந்த நெடுங்கல் வந்து எந்த டைம் பீரியடுக்குள்ளதுன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுலேருந்து நாலாயிரம் வருஷத்துக்கு வந்து முன்னாடி இருந்த கல் அப்படின்னு தெரிய வந்திருக்கு.
அமலேக்கர் ஒரு பக்கம் அடிக்கடி அடிக்கடி அவன் லைஃப்ல
இந்த கல் வந்து பல இடங்களில் வந்து கூர்மையாக வந்து வச்சு வச்சுருப்பாங்க. முக்கோண வடிவில் கூர்மையாக வச்சுருப்பாங்க.
ஆலயத்தை கட்டுவான்.
நெடுங்கலுங்கிற அந்த குத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா மனித வடிவில் வந்து செதுக்கப்பட்ட செதுக்கப்பட்டு அந்த அவங்க மனுஷங்க எந்த உயரத்தில் இருப்பாங்க அந்த அளவுக்கு செதுக்கப்பட்டு நிற்க வைக்கப்படுற ஒரு கல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப இடங்களில் வந்து பாறை அப்புறம் வந்து மலை ப மலைப்பகுதிகளில் வந்து காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு பத்து ரூபாய் கொடுத்தாங்க, ஒரு செங்கல் வாங்கி வைக்க சொல்றாங்க.
சங்க இலக்கியத்தில் வந்து இந்த கல்லை வந்து நாட்டுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க.
கொஞ்சம் நிறைய பணம்
இந்த கல்லோட பேர் வந்து சங்க இலக்கியத்தில் நாட்டுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க.
கொடுங்க, சிமெண்ட் பேக் வாங்கி கொடுங்க.
இது வந்து பெரிய அளவில் வந்து பெரிய அளவில் செய்யப்படுற ஒரு கல். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லோட அடுத்த வருஷன், அதாவது இந்த கல்லுக்கு வந்து இந்த பெருங்கற்காலத்தை சார்ந்த இந்த முக்கோண கல்லுக்கு அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்திங்கன்னா நடுக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. நடுக்கல்னா வந்து ரொம்ப வயசில் மூத்தவங்க, அதாவது பெரிய பெரிய ஆளுங்க வயசில் மூத்தவங்க. அது மட்டும் இல்லாமல் போர் வீரர்களை வந்து மரணம் அடைஞ்சவங்களை வந்து நெடுங்கல் இதை மாதிரி வைப்பாங்க.
ஒண்ணுல இருந்து ரெவலேஷன்
இதோட தொடர்ச்சியாக தான் வந்து நடுக்களை வந்து செய்யப்பட சொல்கிறாங்க. அதாவது இந்த போர் வீரர்களை வந்து கண்டி வைக்கிற நடுக்கள் வந்து இதோட தொடர்ச்சியாக தான் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்களை வந்து பார்த்திங்கன்னா இளங்கீரனார் அப்படிங்கிற ஒரு புலவர் வந்து அவரோட பாடல்களை வந்து இந்த நெடுங்கல்ங்கிற விஷயத்தை பற்றி பாடியிருக்காரு.
நான் தெசலோனிக்கே சபையிலே மூன்று பதினாறு மனுஷ கட்டின ஆலயங்கள் ஆண்டவர் வாசம் பண்ணல.
ஆங்கிலத்தில் வந்து இந்த நெடுங்கல்ல வந்து என்னென்னு சொல்லுவாங்கன்னா மென்கீர் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீதாண்டா பிரசங்கம் பண்ணி, நீதாண்டா
ஸோ இப்படி ஒரு அமைப்பில் வந்து இருக்கிற இந்த ஒரு விஷயம் வந்து பெருங்கற்காலத்தை சார்ந்ததுன்னு ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க.
பல லட்சங்களை கொடுத்துட்டு இந்த ஆலயத்தை நமக்கு கொடுத்துட்டான்.
இந்த பகுதி வந்து வரலாற்று சிறப்புமிக்க பகுதினும் இந்த விஷயங்களை வந்து பாதுகாக்கணுங்கிறது ஆய்வாளர்களோட ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க, ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்காங்க. இதான் வந்து மறவமங்கலங்கிற ஊரில் கண்டுபிடிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமையான நெடுங்கலோட வரலாறு. Thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் வந்து பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.